உங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கணுன்னா ரெண்டு விதமாக சம்பாதிக்கலாம். ஒன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட், இன்னொன்று வந்து ட்ரேடிங். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு பெருசாக ஸ்ட்ராட்டஜி இல்லாட்டியுமே ஃபண்டமெண்டல் நாலேஜ் தெரிஞ்சுதுன்னா இந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஃப்யூச்சர்லைன்னா நீங்கள் அடுத்த நாளே வந்து ஷேர்ஸ் வாங்கிக்கலாம். வாங்கினீங்கன்னா சம்டைம்ஸ் கீழே போகும், மறுபடியும் மேலே வரும். உங்களுக்கு அதில் ஸ்டாப் லாஸ் பிரச்சனையே கிடையாது. எப்படி ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த இடம் வந்து கீழே போகலாம் மேலே வரலாம், அதை பற்றி உங்களுக்கு வரி இல்லை. ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் வச்சுருந்து நல்லா லாபம் வருமானு பார்க்குறீங்க. அதே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நமக்கு மார்க்கெட்டில் ஒரு பாட்டம் ப்ரைஸ் வரும்போது வாங்கினா நீங்கள் நினைக்கிற நல்ல ஷேரையே மார்க்கெட்டில் பாட்டம் ப்ரைஸ் வரும்போது வாங்கினா நமக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லா ஷேருமே பாட்டம் ப்ரைஸ் வருமானா நிச்சயம் வந்துட்டு தான் போகும். நம்ம நினைக்கிற பாட்டம் ப்ரைஸ் வந்து ஐபிஓ வெளியிடுறப்ப வர பாட்டம் ப்ரைஸ் கிடையாது, அது ஒரிஜினல் பாட்டம் ப்ரைஸ். நீங்கள் டெய்லி டைம் ஃப்ரேம் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கும். அதில் வந்து நமக்கு மறுபடியும் பாட்டம்ங்கிறது கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு வந்து பார்த்தா அதில் பாட்டம் ப்ரைஸ் கிடைக்கும். நான் இந்த இப்போ இருபது ஸ்டாக்ஸ் நான் ஸ்விங் ட்ரேடிங்காக பண்ணுற ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வேகமாக காமிச்சிட்டே வர்றேன். இடையில வந்து சில ஷேர்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லி டைம் ஃப்ரேம் வச்சு காமிக்கிறேன். அதில் வந்து டெய்லி டைம் ஃப்ரேமில் எங்கே பாட்டம் ப்ரைஸ் இருந்தது, இப்போ என்ன ட்ரேட் ஆகிட்டுருக்கு, அதில் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில் வந்து நமக்கு என்ட்ரி பாயிண்ட் எங்கே கிடச்சிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சார்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, இது நல்லா கவனமாக பாருங்கள். இது வந்து பதினஞ்சு நிமிஷத்துடைய சார்ட்டு, மணப்புரம் ஃபினான்ஸ். இது இது லெஃப்ட் சைடு மேலே ட்ரேடுமேட் ஸ்டாக்ஸ் த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு இருக்குது. இது வந்து மூணாவது வெர்ஷன். இதில் இது வந்து நம்ம வால்யூம் பேஸ் பண்ணி ட்ரேடு பண்ணக்கூடிய டூல். நீங்கள் வந்து ட்ரேடிங்கில் ஜெயிக்கணுன்னாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிக்கணுன்னாலும் சரி, உங்கள்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் நீங்கள் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இல்லை எவ்வளவு வருஷம் ட்ரேடு பண்ணாலுமே ஜெயிக்க முடியாது. இல்லை உங்கள்கிட்ட நிறையா ஸ்ட்ராட்டஜி இருக்குது, இதை மாற்றி அது, அது மாற்றி இதுன்னு நீங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி எங்கேயோ இருக்குன்னு தேடிட்டு இருந்தாலும் நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஸ்ட்ராட்டஜி ஏதாவது ஜெயிக்கிற கிட்டத்தட்ட வந்துட்டு நிறையா பேர் ட்ரேடு பண்ணிகிட்ருக்கிறீங்க, அதுவும் ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டே விஷயம். ஒன்று வந்து நீங்கள் பை பண்ண போகிறீங்க, அதாவது நம்ம பேசுகிறது ஸ்டாக்ஸ் பை பண்ணுறதை பற்றி மட்டும்தான். இது ஃப்யூச்சர் அந்த ஆப்ஷன் கிடையாது. அதில் வந்து நம்ம போத் டைரக்ஷன் நம்ம ட்ரேடு பண்ணுவோம், லாபம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணுறது. கீழே இருக்கிறது வந்து பை வால்யூம். பை வால்யூம் மட்டும்தான் இந்த டூல் கொடுக்கும் நமக்கு. நீங்கள் அப்படி ட்ரேடு பண்ணுனா ஃபஸ்ட்டு தெரிய வேண்டியது பாட்டம் ப்ரைஸ்.
செகண்டு தெரிய வேண்டியது என்ட்ரி பாயிண்ட், மூணாவது ஸ்டாப் லாஸ், நான்காவது வந்து நீங்கள் எங்கே வெளியில் வர்றங்கிறது வந்து அது அவரவர் விருப்பம். நம்ம ஒரு டென் பர்சன்ட் ப்ராஃபிட் இல்லை ஒரு செவன் பர்சன்ட் ப்ராஃபிட் இல்லை அடுத்த பாட்டம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுற அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பம். ஸோ நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது வால்யூம், அதாவது பையர் எங்கே வால்யூம் ஆரம்பிக்கிறாங்க, எங்கே பை பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அங்கேயே நம்ம என்ட்ரி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ தான் நமக்கு லோயர் ஸ்டாப் லாஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ட்ரி பாயிண்ட் ஒரு பிரேக் அவுட் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து பாட்டம்லேயே கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வந்து நீங்கள், அதாவது நிறைய கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சு இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஹெங்கினாசி கேண்டில். நார்மல் கேண்டில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேட்டர்ன் உருவாகும். அதை வச்சு நம்ம கூட ட்ரேடு வந்து ரொம்ப பாட்டம்லேயே சின்ன ஸ்டாப் லாஸ்லேயே என்ட்ரி எடுக்க முடியும். ஸோ அது வந்து நம்ம இன்னொரு வீடியோ டீட்டெயிலில் பார்ப்போம் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் பற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த வால்யூம் டூல் யூஸ் பண்ணி எப்படி ட்ரேடு பண்ணலாங்கிறது தான். இப்போ நம்ம இருபது இருபது ஸ்டாக்ஸ் நம்ம ஏற்கனவே படித்தோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது மணப்புரம். மணப்புரம் வந்து எலெக்ஷனுக்கு முந்தின, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நாலாந்தேதி வந்தது, ஜூன் நாலு. மூணாந்தேதி அன்னைக்கு வந்து மார்க்கெட், எல்லா மார்க்கெட்டுமே நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எல்லா மார்க்கெட்டுமே மேலே போச்சு. அடுத்த நாள் ரொம்ப கீழே வந்தது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம ட்ரேடை வந்து அவாய்டு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பட்ஜெட், எலெக்ஷன் இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி இருக்கும்போது நம்ம ட்ரேட் எடுக்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கெட் செட்டில் ஆகுது. செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த டூல் எப்படி யூஸ் பண்ணுறதுனா, கீழே பார்த்தீங்கன்னா டோட்டல் வால்யூமே இல்லை. வால்யூம் இல்லைன்னா ட்ரேடே நடக்கலையானா பை வால்யூம் மட்டும்தான் இல்லை, செல் வால்யூம் வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த டூல் பை வால்யூமாக காமிக்குது. மறுபடியும் இல்லாமல் இருந்து மறுபடியும் பை வால்யூம் ஆரம்பிக்குது. படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கலாமானா நமக்கு வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் யூஸ் பண்ணி. இல்லை நீங்கள் வந்து எனக்கு அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்க விரும்பலை, எனக்கு வந்து அக்யூரேட்டாக வேணும்னா நீங்கள் வந்து இதில் ஒரு க்ரீன் ஏரோ வந்து நமக்கு ஏறும். இது ஒன்றும் இல்லை, பிரேக் அவுட் தான். இந்த இடத்துல உங்களுக்கு ட்ரெண்ட் லைன் வரைய தெரிஞ்சு இந்த இடத்துல வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக இதே இடத்துல தான் வரும். இது வந்து இப்போது இந்த மார்க்கெட் ஸ்பீடாக போய் வந்தாங்க, நமக்கு ட்ரெண்ட் லைன் வரைகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இருந்தாலும் நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு இடம் ட்ரெண்ட் லைன் வரும். இது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மேலே போயிட்டு கீழே வந்தங்காட்டி ட்ரெண்ட் லைன் இதில் கரெக்டாக உட்காரல. பட் ஒரிஜினலாக வரைஞ்சிருந்தால் மார்க்கெட் இப்படி தான் வந்திருக்கணும். ஸோ இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருப்போம். ஸோ இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே வந்துகிட்டே இருக்குது. கீழே வந்தது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு என்ட்ரி கொடுத்துருக்கு. இது என்ன என்ட்ரின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஃபேக் என்ட்ரி, இதில் நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. இது வந்து இந்த அன்னைக்கு முடிஞ்சது. அடுத்த நாள் மறுபடியும் மேலே போயிருக்கு. இது இதுக்கு மேலே போகல, நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு மறுபடியும் மார்க்கெட் கீழே வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மூணாந்தேதி நாலாந்தேதி ட்ரேட் எடுத்திருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நூற்றி எழுபது ரூபாயில் கொடுத்துருக்கு. நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்தது இன்றைக்கி வந்து நூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபா வச்சுட்டு சாரி ஆயிரம் ஷேர் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினாறாயிரம் ரூபா லாபத்தில் இருப்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது பெல், பிஇஎல் பெல். இது அதே மாதிரி தான் நமக்கு வந்து எத்தனாம் தேதி கொடுத்துருக்குன்னா ஆறாம் தேதி கொடுத்துருக்கு. மணப்புரம் வந்து கொடுத்த டேட் வந்து அஞ்சாந்தேதி கொடுத்துருக்கு. பெல் ஆறாம் தேதி கொடுத்துருக்கு. இதனுடைய என்ட்ரி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா. மேக்ஸிமம் எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு ரூபா வரைக்கும் போயிருக்கு. இருபது ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. இதுவும் நீங்கள் ஆயிரம் ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா ப்ராஃபிட் இருக்கும். ஸ்டாப் லாஸ் வந்து எப்போவுமே த்ரீ டு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்கணும். இது எலெக்ஷன் டைமில் கீழே போனங்காட்டி ஸ்டாப் லாஸ் அதிகமாக இருக்குது. இதே முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேட் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து இதில் பாருங்கள், இது அதே மாதிரி இந்த இடத்துல வந்து வால்யூம் இல்லை. இப்போ வால்யூம் இல்லாதப்போ நம்ம வெயிட் பண்ணணும், உடனே ட்ரேட் எடுத்துடக்கூடாது. பிரேக் அவுட் நடந்து அதுக்கு மேலே என்ட்ரி எடுக்க போகிறோம். இது ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பிரேக் மேலே போயிருக்கு, பட் பிரேக் அவுட் ஆகலை, கீழே வந்துருச்சு மறுபடியும் மார்க்கெட். ஸோ நம்ம ஒரிஜினல் என்ட்ரி வந்து இந்த இடத்துல கிடச்சிருக்கு. இது வந்து இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா. இதனுடைய ஸ்டாப் லாஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபா, பத்து ரூபா ஸ்டாப் லாஸ். மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிருக்கு. சூப்பரான ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. இல்லை இன்னும் அதிகம் போயிருக்கு, முந்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து கீழே வால்யூம் இல்லாமல் இருக்கணும் ஃபஸ்ட். செகண்ட் வந்து பிரேக் அவுட் கொடுத்துருக்கணும். மூணாவது வந்து இந்த வால்யூம் இல்லாததுக்கு அப்புறம் வர்ற பிரேக் அவுட் மட்டும்தான் வேலிட். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஏரோ எங்கே வந்தாலுமே அதை பற்றி ஒரி பண்ண வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராஃபிட் எங்கே புக் பண்ணலாங்கிறது தான் முக்கியம். ஸோ இதுதான் மூணு பாயிண்ட். அடுத்தது டாடா மோட்டார். டாடா மோட்டார் வந்து மே மாதமே வந்து கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி தான் மேக்ஸிமம் ஷேர்ஸ் கீழே வந்தது. டாடா ரிஸ் டாடா மோட்டார் நீங்கள் தொடர்ந்து ட்ரேடு பண்ணுறீங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த இடத்துல ஒரு என்ட்ரி கொடுத்துருக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் ஆயிரத்தி பதினாலு ரூபா கொடுத்தது வந்து மே பதிமூணாம் தேதி அன்றைக்கி சடனாக ஃபால் ஆயிடுச்சு மார்க்கெட். ஸோ நம்ம வந்து இங்கே எடுத்து லாபம் புக் பண்ணாமல் இருந்திருந்தால் ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். இது பதினஞ்சு நிமிஷத்தில். இதுவே ஒன் ஹவர்னால் கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்காது. ஒன் ஹவரில் நம்ம பார்க்கலாம். ஒன் ஹவரில் வந்து நம்ம அதாவது இங்கே பதிமூணாம் தேதி ஃபால் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி எப்போ என்ட்ரி எடுத்திருப்போம்னு பார்க்கலாம். ஒன் ஹவரில் வந்து நம்ம என் எங்கே என்ட்ரி எடுத்திருப்போம்னா கீழே வால்யூம் பார் பார்த்துட்டே வாங்க. எங்கே நில்லாக இருக்கோ அதுதான் நம்ம என்ட்ரி பாயிண்ட். கிட்டத்தட்ட இங்கே நில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நில் இருக்குது. இன்னுமே பின்னாடி செக் பண்ணலாம்.
வால்யூம் பார் இங்கே வந்து டோட்டலாக இல்லை. ஸோ இங்கே வால்யூம் பார் இல்லாத இடத்துல வந்து வெயிட் பண்ணுறோம். பிரேக் அவுட் எங்கே கொடுக்குதுன்னு பார்க்குறோம். நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயில் கொடுத்துருக்கு. இதனுடைய ஸ்டாப் லாஸ் பார்த்தா நானூறுரூவா, இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா ஸ்டாப் லாஸ். ஸோ நானூற்றி இருபத்தொன்றுக்கு அடுத்தது மேலே போயிட்டே தான் இருக்குது மார்க்கெட். அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. மேக்ஸிமம் எவ்வளோ போயிருக்கு? அறுநூற்றி நாற்பத்தோரு ரூபா போயிருக்கு, அறுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா போயிருக்கு. இங்கே வந்து நம்ம என்ட்ரி எடுத்துருக்கலாம். இன்கேஸ் புக் பண்ணியிருந்தால் நம்ம இங்கே ஒரு ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஆக்சுவலாக வால்யூம் பார் கொஞ்சம் இருக்குது, டோட்டலாக நில் ஆகலை. இல்லை நீங்கள் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்தது வந்து தொடர்ந்து வந்து நமக்கு இது வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து ஒன் ஹவர். அதுக்கப்புறம் ஒன் ஹவரில் வந்து இப்போது இப்போது பதிமூணாந்தேதி சடனாக ஃபால் ஆச்சு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இங்கே பை பிரேக் அவுட் கொடுக்கல. எலெக்ஷனுக்கு முந்தின நாள் மேலே போயிருக்கு, மறுபடியும் கீழே வந்திருக்கு. இப்போ வந்து ஒன் ஹவரில் மறுபடியும் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிட்டுருக்கு. இது வந்து ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் இதுக்கு கீழே, அதாவது ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது பயோகான். பயோகானுமே வந்து பிரேக் அவுட் கொடுத்து கிட்டத்தட்ட எல்லா ஷேர்ஸுமே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து மேலே போயிட்டு, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி மேலே போயிட்டு கீழே வந்துட்டு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிட்டுருக்கு. இது வந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா என்ட்ரி. மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது பந்தன் பேங்க். பந்தன் பேங்க் வந்து நமக்கு நூற்றி தொண்ணூறுரூவாவில் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னா இரநூத்தி ஒரு ரூபா போயிருக்கு, இரநூத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு. இன்னும் மார்க்கெட் பைடு தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பந்தன் பேங்க் பந்தன் பேங்க் வந்து இது ஒரு சூப்பரான டோஜி இருக்குது. நீங்கள் ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த ட்ரேட் எடுத்துருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பதினஞ்சு காசு. ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு ரூபா எழுபத்தஞ்சு காசு. வெறும் ஒன்றரை ரூபா இல்லை ரெண்டு ரூபா கூட ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தோம்னா நமக்கு வந்து நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்திருந்தால் நம்ம இந்த மாதிரி தான் நம்ம என்ட்ரிங்கிறத வந்து இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். ஸோ நம்ம அங்கே இங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கவே கூடாது. இங்கே எடுத்திருந்தோம்னா இந்த ரிஸ்க் ரெண்டு ரூபா ரிஸ்க் கண்டிப்பாக எடுக்கலாம். ரெண்டு ரூபாய்க்கு எடுத்திருந்தால் நீங்கள் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா இருபத்தஞ்சு காசு, நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா பதினஞ்சு காசு, நூற்றி எழுபத்தெட்டு ரூபா முப்பது காசு, இல்லை நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கூட எடுத்திருந்தால் நமக்கு வந்து பத்து ரூபா கிடச்சா போதும். ஆனால் எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பாருங்கள். நூற்றி எழுபத்தெட்டு எடுத்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. நம்ம வந்து ரெண்டு ரூபா ரிஸ்கில் பத்து ரூபா கிடச்சிதுன்னா நமக்கு வந்து எவ்வளோ one is to five. So அந்த சூப்பரான ப்ராஃபிட் அது. ஸோ அந்த மாதிரி ரிஸ்கில் வந்து நம்ம எடுத்து ட்ரேடு பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான வழி வந்து இந்த வால்யூம் இல்லாத இடத்துல ட்ரேடு பண்ணி பழகிறது. அடுத்தது கெயில், ஜிஏஐஎல் கெயில். கெயில் வந்து நம்ம எலெக்ஷன் அப்போ பெருசாக அதுவும் கீழே வந்திருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடியே பிரேக் அவுட் கொடுத்துட்டு மேலே போயிருக்கு. இங்கே ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து மறுபடியும் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருப்போம். இரநூத்தி எட்டு ரூபாய்க்கு எடுத்திருந்தால் இன்றைக்கி இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அடுத்தது நாட்கோ ஃபார்மா. நாட்கோ ஃபார்மா வந்து எலெக்ஷன் அன்னைக்கு பெருசாக கீழே வரல.
இது வந்து இங்கே ஒரு டோஜி இருக்குது. அதே மாதிரி இந்த டோஜிங்கிறது ரொம்ப முக்கியம். டோஜி, இன்சைடு கேண்டில், அந்த மாதிரி நிறையா நீங்கள் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் தெரிஞ்சிருந்ததுன்னா சின்ன ரிஸ்க். இது எத்தனை ரூபா பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, ஆயிரம் ரூபா ஷேருக்கு இருபத்தஞ்சி ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா தான் நமக்கு ஸ்டாப் லாஸ். அதாவது ரெண்டு ரெண்டரை பர்சன்டேஜ் எடுத்திருந்தால் தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்திருந்தோம்னா இன்றைக்கி வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ரூபா, இரநூறுவா ப்ராஃபிட்டில் இருப்போம். இது வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியம். பாட்டம் மார்க்கெட், நல்ல ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன், சின்ன ஸ்டாப் லாஸ், அதை நம்ம ட்ரை பண்ணோம்னா நமக்கு ப்ராஃபிட் வந்து பெரிய ப்ராஃபிட் இருக்கும். இது South Indian Bank. South Indian Bank வந்து ரொம்ப நாளாக ஒரு பெருசாக ட்ரேட் ஆகலை. இதில் ரெண்டு, அதாவது இருபது ஸ்டாக்கில் வந்து ரெண்டு ஸ்டாக் வந்து ஒரு பெருசாக வந்து ரொம்ப நாளாக, ஒன்று சவுத் இண்டியன் பேங்க், இன்னொன்று ஐடிசி. இந்த ரெண்டு வந்து ஸ்விங் ட்ரேட் இப்போ சூட் ஆகாமல் இருக்குது. மேபி சடனாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேடிங் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெய்லி டைம் ஃப்ரேம் கண்டிப்பாக பார்க்கணும். இது சவுத் இண்டியன் பேங்க் பார்க்கலாம். சவுத் இண்டியன் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஏன் சூட் ஆகலைங்கிறது தெரிஞ்சுக்கங்க. எப்போவுமே வந்து நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்டில் ட்ரேட் பண்ண போகிறோம்னா டெய்லி டைம் ஃப்ரேம் வந்து பையில் இருக்கணும். செல்லு ஏன் சூட் ஆகலைன்னா இது வந்து மார்க்கெட் கீழே வந்துட்டுருக்கு. ஸோ இதில் போய் ட்ரேடு பண்ணோம்னா நமக்கு ஒன்றா ப்ராஃபிட் கொடுக்காது, ஒரு ரேஞ்சிலே ட்ரேட் ஆகிட்ருக்கும், இல்லைன்னா ஸ்டாப் லாஸ் அடிக்கும். ஐடிசி இப்போ நம்ம பார்க்குற இருபது ஸ்டாக்கில் ரெண்டு ஸ்டாக் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னா ரீசன் வந்து டெய்லி டைம் ஃப்ரேமில் வந்து நம்ம இதில் வந்து ஸ்விங் ட்ரேட் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போது பெல் பார்த்தோம் இல்லைங்களா, அதில் டெய்லி டைம் ஃப்ரேம் பார்க்கலாம். இது பெல்லுடைய டெய்லி டைம் ஃப்ரேம். இப்போ டெய்லி டைம் ஃப்ரேம் இதில் வந்து சூப்பராக நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேடிங் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் எந்த ஸ்டாக் வந்து ஸ்விங் ட்ரேடிங் செலக்ட் பண்ணாலுமே லோயர் டைம் ஃப்ரேமில் அதனுடைய ஹையர் டைம் ஃப்ரேம் வந்து கண்டிப்பாக பையில் இருக்கணும். இல்லாட்டி ப்ராஃபிட் கொடுக்காது, சம்டைம்ஸ் ஸ்டாப் லாஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இதுதான் நடக்குது சவுத் இந்தியன் பேங்க்கில். அடுத்தது வந்து இது Coal India. Coal India daily time frame பாருங்கள், பையில் தான் இருந்துகிட்ருக்கு நல்லாவே, பெருசாக ஒன்றும் கீழே வரல. இது வந்து சூப்பராக நமக்கு ஸ்விங் ட்ரேடிங்கில் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. இது அதே மாதிரி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பை கொடுத்தது. மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது பேங்க் ஆஃப் பரோடா. இதுவும் வந்து நமக்கு டெய்லி டைம் ஃப்ரேம் பார்க்கலாம், லோட் ஆகலை. டெய்லி டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் இது அதாவது இது மேலே வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரேஞ்சில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ராஃபிட் கொடுத்துட்டு தான் இருக்குது. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா, பத்து ரூபா ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா டெய்லி டைம் ஃப்ரேமில் வந்து மேலே போகும்போது நமக்கு இது அதிக ப்ராஃபிட் கொடுக்கும். அடுத்தது வந்து அம்புஜா சிமெண்ட். அம்புஜா சிமெண்ட் வந்து டெய்லி டைம் ஃப்ரேமில் மேலே போயிட்டுருக்கு இப்போது. ஸோ இது வந்து நமக்கு இது வந்து பிரேக் அவுட் வந்து அறுநூற்றி இருபது ரூபாவில் கொடுத்துருக்கு. இன்றைக்கி அறுநூற்றி எழுபத்தி அறுநூற்றி எண்பது வரைக்கும் போயிருக்கு. நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருக்கு டென் பர்சன்ட்டுக்கு மேலே. அடுத்தது நம்ம பார்க்குறது ஐடிசி. நான் ஐடிசி ஏற்கனவே சொன்னேன், ஐடிசி சவுத் இந்தியன் பேங்க் ரெண்டுமே ட்ரேடு பண்ணுறதுக்கு சூட் இல்லைன்னு பாருங்கள். கீழே வந்துட்டு ஒரு ரேஞ்சிலே இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து அவாய்டு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஐடிசி வந்து இப்போதைக்கு ரொம்ப நாளாக நானூறுரூவா இது வந்து நானூற்றி நாற்பது ரூபாக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டுருக்கு, அவாய்டு பண்ணிக்கலாம். டாட்டா ஸ்டீல் டாட்டா ஸ்டீல் வந்து மறுபடியும் இப்போ மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா டாட்டா ஸ்டீல் எங்கே ஆரம்பிச்சுன்னு பாருங்கள். டெய்லி டைம் ஃப்ரேமில் நீங்கள் வந்து இது வந்து இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நமக்கு இந்த இடம் பாட்டம் வந்து நான் சொன்ன நல்ல ஒரு டோஜி கொடுத்து நூறுரூவா ஸ்டாப் லாஸ் தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது டேட் பார்த்திங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இது இன்வெஸ்ட் பண்ணிட்டு விட்டுருந்தோம்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா மேலே கீழே மேலே கீழே போய் இப்போ தொடர்ந்து மேலே போயிட்டுருக்கு. இதனுடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா பை ஆகிருக்கு. எந்த இடத்துல பை ஆகிருக்கு? ரீசெண்டாக ஜூன் அஞ்சு அன்னைக்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு பை ஆகிருக்கு. மேக்ஸிமம் என்ன போயிருக்கு? நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு போயிருக்கு. நீங்கள் ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டாயிரம் ரூபா லாபத்தில் இருப்போம். இன்றைக்கி ப்ரைஸ் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. நம்ம இதை புக் பண்ணிவிட்டு கூட வெளியில் வந்துடலாம். அடுத்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் மறுபடியும் ஒரு ஸ்விங் ட்ரேட் வர்றதுக்கு வெயிட் பண்ணலாம். நீங்கள் வந்து அதுக்காக ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து தொடர்ந்து ஸ்டாக் வந்து ஸ்டாக்ஸ் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கணுமா தேவையில்லை. இந்த இருபது ஸ்டாக்ஸே வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கும். மணப்புரம் பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் இருபது ட்ரேடு கொடுத்துருக்கு. இருபது ட்ரேடுமே சக்ஸஸ்ஃபுல்லானா ஒரு மூணு ட்ரேடோ நாலு ட்ரேடோ வந்து சின்ன ஸ்டாப் லாஸ் இருக்குது. அதாவது லாஸ்ட்டில் வெளியே வந்துருப்பான். மற்ற ட்ரேடு எல்லாமே மினிமம் டென் தௌசண்ட் புக் பண்ணிருக்க வெளியே வந்திருக்கலாம். இல்லை அதுக்கு மேலே நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கறது டாடா ஸ்டீல். அடுத்தது கோல் இண்டியா. கோல் இண்டியா பார்த்துட்டோம், பேங்க் ஆஃப் பரோடா பார்த்துட்டோம், அம்புஜா சிமெண்ட் பார்த்துட்டோம், டாடா பவர். டாடா ஸ்டீலுக்கு அப்புறம் டாடா பவர் பார்க்குறோம். டாடா பவருமே நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்டாக். ரொம்ப நாள் இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இது டெய்லி டைம் ஃப்ரேம் மேலே போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி மேலே போகிற ஸ்டாக்கில் வந்து நீங்கள் ஃபிஃப்டி மினிட்ஸ் ட்ரேடு பண்ணலாம். இது நானூற்றி நாற்பது ரூபாவில் வந்து நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபாவில் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. கொடுத்து மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தேழு ரூபா. இன்னும் மேலே தான் போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணலாம் அது. அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது ராம்கோ சிமெண்ட். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து ரெண்டு விதமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று வந்து நல்லா ஒரு ஃபண்டமெண்டல் தெரிஞ்சதுன்னா உடனடியாக இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து நல்ல கம்பெனியாக இருந்தாலுமே எனக்கு பாட்டம் ப்ரைஸ் கிடைக்கணுன்னா அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ராம்கோ சிமெண்ட் வந்து அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தது. டெய்லி டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா கீழே வால்யூம் இல்லை. என்ன மீனிங்னா பை வால்யூம் வந்து நில்லாகி ஆரம்பிக்குது. இந்த இடத்துல ட்ரை பண்ணி மறுபடியும் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் என்ன கீழே போயிருக்குன்னா ஏழு எழுநூற்றி ஒரு ரூபா வரைக்கும் போயிருக்கு. நீங்கள் ஒரு இன்வெஸ்டர்னால் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் பற்றி ஒரி கிடையாது. நல்ல கம்பெனினா நீங்கள் எதிர்பார்க்குறது நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா அப்போ மேலே போய் வாங்காமல் எது பாட்டம் ப்ரைஸ் வருதோ அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே போக ஆரம்பிக்கும். நம்ம வந்து இது கீழே வரும்போதே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டோஜி இருக்குது. இந்த இடத்துல வாங்கியிருப்போம் எழுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா எழுநூற்றி எழுபது ரூபா ரேஞ்சில். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி எலெக்ஷன் டைமில் பார்த்திங்கன்னா எழுநூறுரூவா வரைக்கும் போச்சு. நம்ம ஒரு எழுநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் வாங்கியிருந்தால் கூட ஓகே தான். இப்போ எட்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு வந்துருச்சு. இது டெய்லி டைம் ஃப்ரேம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும். நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து என்றைக்கு கொடுத்துருக்குன்னா இது எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்து கீழே தான் வந்துட்டு இருந்தது. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முந்தின முந்தைய நாள் வந்து மூணாந்தேதி நம்ம அந்த ட்ரேடாக எடுத்திருக்க மாட்டோம். ரீசன் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு, பட்ஜெட் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் அவாய்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் செட்டில் ஆகிட்டு ஆறாந்தேதி அன்றைக்கி வந்து ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாவில் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுரூவா வரைக்கும் போயிருக்கு. இது ஒரு சூப்பரான ட்ரேட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கரெக்டாக ஸ்டாக் செலக்ட் பண்ணி டெய்லி டைம் ஃப்ரேமில் வந்து நமக்கு பையில் இருக்கும்போது நம்ம ட்ரேட் எடுத்தோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹெச்டிஎஃப்சி பேங்குடைய டெய்லி டைம் ஃப்ரேம் இது வந்து ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க்குமே ரொம்ப நாளாக வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போனது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வந்தது. இப்போ கொஞ்சம் மேலே மறுபடியும் போயிட்டு மறுபடியும் கீழே வந்து இப்போ மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து இது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குன்னு நினைக்கிற பாருங்கள். இது எப்போ பை கொடுத்துருக்குன்னா நமக்கு வந்து இதுவும் பாருங்கள் கீழே வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா எங்கே ஸ்விங் ட்ரேட் பை பண்ணுவீங்க? இங்கே பண்ணுவீங்க இல்லை இங்கே பண்ணுவீங்களா? எதுவுமே தெரியாது. நம்ம வந்து கீழே வால்யூம் பார் இங்கெல்லாம் எதுவுமே நம்ம ஒரி பண்ணவே வேண்டியதில்லை. சார்ட் பார்த்துட்டே இருக்கிற டெய்லியுமே இங்கே வால்யூம் பார் இல்லை, ஓகே நம்ம வெயிட் பண்ணுறோம், கவனமாக இருக்கிறோம். எங்கே பிரேக் அவுட் வருதுன்னா இந்த ஏரோ வந்துருச்சு, இது பிரேக் அவுட் ஆயிருச்சு. இந்த பிரேக் அவுட்டுக்கு மேலே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு ரூபா ஸ்டாப் லாஸ், ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு நமக்கு இருபத்தி எட்டு ரூபா ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டம் வரல, ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் தான் வந்திருக்கு. போட்டுட்டு விட்டுருந்தால் இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து ஸ்விங் ட்ரேடிங்கில் ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி.
இது வந்து பாரதி ஏர்டெல். பாரதி ஏர்டெலுடைய டெய்லி டைம் ஃப்ரேம் பார்ப்போம். இதுவும் வந்து உங்களுக்கு ஸ்டாக் மேலே தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இந்த சமீப காலங்களில் நல்ல கம்பெனி ஸ்டாக் எல்லாமே மேலே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. நிஃப்டி வந்து மேலே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து மேலே போகிறப்ப நமக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் ஸ்டாக்ஸ் கீழே போயிட்டுருக்குன்னு நம்ம அதில் போய் ட்ரேடு பண்ணக்கூடாது. நம்ம ஒரு ஃப்யூச்சர் ட்ரேடர்னால் நம்ம வேறு மாதிரி அதில் ட்ரேடு பண்ணலாம். நீங்கள் எந்த ஸ்டாக் வந்து நீங்கள் அதுக்கு ஸ்கேனர் யூஸ் பண்ணலாம். எதுக்குன்னா டெய்லி டைம் ஃப்ரேமில் ஒரு சிக்ஸ்டி மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டாக், ஹண்ட்ரட் மே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டாக், இல்லை டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே போயிட்டுருக்கிற ஸ்டாக் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்குடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்டில் ட்ரேடு பண்ணோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது பெல், பிஹெச்இஎல். ஏற்கனவே பார்த்தது பிஇஎல் பெல், இது பிஹெச்இஎல். இதனுடைய டெய்லி டைம் ஃப்ரேம் பாருங்கள். இதுவும் வந்து மேலே போயிட்டுருக்கு. இதுவும் ஒரு சூப்பரான ப்ராஃபிட் கொடுத்துட்ருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்நூ இரநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாவில் கொடுத்தது, கிட்டத்தட்ட முந்நூற்றஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது S B I N, State Bank of India. State Bank of India வந்து டெய்லி டைம் ஃப்ரேம் பார்ப்போம். இதுவும் பாருங்கள், ஒரு நல்ல சூப்பரான பையில் தான் இருந்துகிட்ருக்கு daily time frame. State Bank of India வந்து நல்ல ஃப்ளக்சுவேஷன்ஸ், அதாவது மணப்புரம் ஃபினான்ஸ் மாதிரி இதுவும் வந்து நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கு. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி என்ன ட்ரேட் நடந்திருக்குன்னு பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷத்தில் இது பாருங்கள். நீங்கள் இவ்வளோ ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குது, இதில் எங்கே எங்கே என்ட்ரி எடுப்பீங்க? உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்கே என்ட்ரி எடுத்தாலும் ஸ்டாப் லாஸ் அடிக்கும், இல்லை உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு என்ட்ரி பாயிண்ட்டும் இல்லை, ஸ்டாப் லாஸ் போகிற இடம் இல்லை. ஆனால் இதில் வந்து இந்த டூல் அப்ளை பண்ணும்போது கீழே வால்யூம் பார் இல்லாத இடத்த மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுறோம், போயிட்டே இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து வால்யூம் பார் இல்லை. ஸோ நம்ம இங்கே வெயிட் பண்ணுறோம். இங்கே பிரேக் அவுட் இல்லை. அடுத்தது இங்கே பார்க்குறோம். இந்த இடமே ஒரு சூப்பரான என்ட்ரியாக தான் இருக்குது. எவ்வளோ டோஜி வந்து இன்சைட் கேண்டல் ஃபார்ம் ஆகி நம்ம இந்த கேண்டில் க்ரீன் கேண்டலுக்கு மேலே எழுநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாயில் எடுத்திருந்து எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டாப் லாஸ். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் தெரியணும். இந்த மாதிரி வந்து நிறைய டோஜி வர இடம், இன்சைட் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு, க்ரீன் கேண்டில். இது வந்து நம்ம ஒரு அஞ்சு ரூபா ரிஸ்க் எடுத்து பார்க்குறோம். இல்லை எனக்கு இது ட்ரேட் பண்ண தெரியாதுன்னா ஒன்றும் வரி பண்ண வேண்டியதில்லை. இந்த இடத்துக்கு மறுபடியும் பிரேக் அவுட்டுக்கு வெயிட் பண்ணுறோம். நீங்கள் டெசிஷன் எடுக்க வேண்டியதில்லை, டூலே உங்களுக்கு டெசிஷன் கொடுக்குது. எழுநூற்றி அறுபத்தோரு ரூபா இங்கே எடுத்திருந்தால் எழுநூற்றி நாற்பது ரூபா, இங்கேயும் இருபது ரூபா லாபத்தில் இருப்போம். பட் இங்கே எடுக்க தெரியாட்டி நம்ம இங்கே எடுக்கிறோம். எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்திருந்தோம்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் பாருங்கள் மேலே போகுது, கீழே வருது. நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா வெளியில் வந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் என்ட்ரி எடுத்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா கீழே வால்யூம் இருந்துகிட்ருக்கு. இல்லை புக் பண்ணாமல் விட்டுருந்தோம்னா நம்ம வந்து மறுபடியும் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வரைக்கும் வந்திருக்கு. மறுபடியும் மார்க்கெட் வந்து நமக்கு மேலே தான் போயிட்டுருக்கு. இந்த இடம் வரைக்கும் இங்கே தான் கீழே வந்திருக்கு. மறுபடியும் வந்து நம்ம எங்கே என்ட்ரி எடுத்தோமோ அங்கேயே வந்துருச்சு. எப்போது எலெக்ஷன் ரிசல்ட் அன்றைக்கி. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே புக் பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு இடத்துல வெளியில் வந்திருக்கணும். இது வந்து மறுபடியும் பாட்டம், அதே பாட்டம் கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நான் இது வந்து ஜூம் இன் பண்ணுறேன், உங்களுக்கு க்ளீனாக தெரியும் பாருங்கள். ரெண்டுமே வந்து ஸோ இதுக்கு ஒரு பா ஒரு ஹரிஜாண்டல் லைன் போடலாம். இங்கே என்ட்ரி எடுத்தோம், மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துருச்சு. இந்த ஹரிஜாண்டல் லைன் பார்த்தீங்கன்னா அப்போ இவ்வளோ இங்கே ஏதோ ஒரு இடத்துல நம்ம கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கணும். ஸோ இவ்வளோ ஃப்ளக்சுவேஷனில் நீங்கள் எங்கே என்ட்ரி எடுப்பீங்க? அதுக்கு தான் இந்த டூல் வந்து உங்களுக்கு வால்யூம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இடத்துல வந்து மறுபடியும் என்ட்ரி கொடுத்துருக்கு, அதே இடத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் அந்த இது வந்து சப்போர்ட் லைன் கூட சொல்லலாம். இந்த இடத்துக்கு வந்துட்டு மறுபடியும் மார்க்கெட் மேலே போகுது. இதுலேயும் பாருங்கள், சூப்பரான ஒரு டோஜி கொடுத்து இன்சைட் கேண்டில், பெரிய கேண்டில், அதில் கீழே வரைக்கும் வந்து ஒரு டோஜி கேண்டில் கொடுத்து மேலே போயிருக்கு. கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு என்ட்ரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். தெரியாட்டி ஒன்றும் ஒரி பண்ண வேண்டியதில்லை. எட்நூற்றி இருபத்தி நாலு ரூபா ட்ரேட் எடுத்திருப்போம். எடுத்தது வந்து இன்றைக்கி எட்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது கடைசியாக பார்க்குற ஸ்டாக் வந்து கர்நாடகா பேங்க். கர்நாடகா பேங்க் வந்து ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குன்னு தான் நம்ம கேள்விப்படுறோம், படிக்கிறோம். ஆனால் இது வந்து சமீபத்தில் சரியில்லை. இதோட டெய்லி டைம் ஃப்ரேம் பார்ப்போம். இதுதான் இதுதான் ரீசன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்கள், மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து எப்படி டவுன் ட்ரெண்ட் கண்டுபிடிக்க நீங்கள் மார்க்கெட் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு மூவிங் ஆவரேஜ் கூட அப்ளை பண்ணலாம். எந்த மூவிங் சிக்ஸ்டி மூவிங் ஆவரேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்கும் மார்க்கெட்டை. நான் அப்ளை பண்ணி பார்க்கலாம். இது எல்லோ கலரில் இருக்குது, கொஞ்சம் டார்க் பண்ணுவோம், ப்ளூ கலரில் போய்க்கிறேன். இது வந்து சிக்ஸ்டி மூவிங் ஆவரேஜ் நான் வச்சுருக்கிறேன். ஸோ இங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த டேட் வரைக்கும் அஞ்சு மாதம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. இது கீழே வந்துருச்சு, மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிட்டு இதுக்கு கீழே வரும்போது நம்ம வெளியே வந்துடலாம். இது sixty moving average. Sixty moving average வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டை காமிக்கும். பார்த்தீங்க, இந்த இடத்துல ஆரம்பித்தது மார்க்கெட் இது வரைக்கும் மேலே தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து ட்ரேட் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம இருபது ஸ்டாக் பார்த்துருக்குறோம். இதில் வந்து நமக்கு மூணு ஸ்டாக் வந்து ஏன் வந்து நமக்கு சரியில்லைங்கிறத பார்த்தோம். டெய்லி டைம் ஃப்ரேமில் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் ஒன்று வந்து சவுத் இந்தியன் பேங்க், இரண்டாவது ஐடிசி, மூன்றாவது இப்போ பார்க்குற கர்நாடகா பேங்க். ஸோ இது வந்து நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது, கவனமாக பார்க்க வேண்டியது வந்து ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஜெயிக்கணுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிக்கணுன்னா எந்த இடத்துல வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் ஃப்ளக்சுவேஷனில் மாட்டிட்டு அது எப்போ லாபம் வருதோ அப்போ தான் வரும். இல்லை நீங்கள் பாட்டம் ப்ரைஸ் தெரிஞ்சு வாங்கினீங்கன்னா நீங்கள் வாங்கினதுலேருந்து லாபம் பார்க்க முடியும். இது ஒன்று. இரண்டாவது வந்து இப்போ நம்முடைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணும்போது பாட்டமில் வாங்க பார்க்குறோம். நம்மளுக்கு ஸ்டாப் லாஸ் எதுன்னு தெரியும், என்ட்ரி எதுன்னு தெரியும். இடையில வாங்கினோம்னா இப்போ இரநூறு மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே வாங்கினீங்கன்னா ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கும்.
மறுபடியும் கீழே வரப்போ பயந்துட்டு நம்ம கட் பண்ணுவோம், மறுபடியும் மேலே வரப்போ ஆசையில் வாங்குவோம். அந்த குழப்பமெல்லாம் வரும். ஸோ அது இல்லாமல் ட்ரேடு பண்ணணுன்னா நீங்கள் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி உங்கள்கிட்ட இருக்குன்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அது பிரகாரம் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி ஒரு வால்யூம் வால்யூம் வந்து ரொம்ப முக்கியம். எங்கே பை வால்யூம் ஆரம்பிக்குதோ அவங்க நம்மளும் என்ட்ரி எடுக்கிறோம். அந்த ஆரம்பத்திலே என்ட்ரி எடுத்தோம்னா நம்ம ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகுதா கீழே வருதாங்கிறத நமக்கு வரி பண்ண வேண்டியதில்லை. மறுபடியும் எங்கே வால்யூம் இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம்.